தரவில்லை என்றால் இன்றைக்கு உன் வாயிலே வந்த செய்திகளை எல்லாம் உன்னால் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? இதோ தமிழ் மாநில காங்கிரசினுடைய கடைசி தொண்டன் அரசினத்தினால் சொல்லுகிறேன், அறநெறி பயிலாத அரசியலின் தத்துவத்தை படித்தவன் என்கின்ற முறையிலே சொல்லுகிறேன். அறிவாலயத்தில் ஒரு ரூம்ல உன் ஆபீஸ வச்சுக்க, தமாகாவுக்கு சத்தியமூர்த்தி பவனை திருப்பி கொடு. நாங்கள் அடங்கி போகிறோம் என்பதற்காக எங்களுக்கு அதிகாரத்தை ஆட்சியை பிடிக்க முடியாதவர்கள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்காதே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு மாதங்களில் வரத்தான் போகிறது. செஞ்சார்ஜி கோட்டையை இந்த மேடையில் இருக்கிறவர்கள் அலங்கரிக்கிற காலம் வரத்தான் போகிறது. கோடி பேர் ரசித்த அந்த பாடலினுடைய இசை வடிவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதில் என்ன சொல் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இரண்டு மூன்று நாட்களிலே பத்து கோடி பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமை பொருந்திய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாகவும் வருக வருக என்று இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும்.